இப்படி ஒரு 3 BHK house coimbatore உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் ஆக போகுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுற்றியும் ரெசிடென்சியலுங்க.
இது கார்பரேஷன் வாட்டர், இது போரோடது. இது எல்லாமே மேலே லிங்க் பண்ணியிருக்கோம். 2000 லிட்டர் டேங்க் ஸ்டோரேஜ் இருக்கு. கீழே தொட்டியில் வந்து 10,000 லிட்டர் இருக்குது. எல்லாமே வந்து நம்ம நல்லா தரமான குவாலிட்டியில் தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே, மேலே மேலே பாருங்க, எலிவேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க.
பண்ணியாச்சுங்க.
மாடுலர் கிச்சன் வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன்.
கிச்சன்
இங்கே பாருங்க, சுற்றியுமே ஃபுல்லாக ஸ்டோரேஜ் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க. யூபிஎஸ் எல்லாம் வைக்கிறதா இருந்தால் அதுக்கு தனியாக எல்லா இடத்தையும் யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு இவர்.
தனியாக
10க்கு 10 பெட்ரூம் ரைட்டு. முக்கியமான விஷயம், லாஃப்ட் ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க.
எஸ்எஸ்ல வந்து ஐடிக்கு எல்லாம் ஒட்டு பின்சிங்கு எல்லாம் எஸ்எஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஓ ஓகே, இது அட்டாச் பாத்ரூமு, உள்ளே உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷனும் வந்துடும். சூப்பர்ண்ணே. அதாவது வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு குட்டி பால்கனி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன்.
ஆமாம், ஒரு பால்கனி ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அதுக்கு டிசைனு கிளாஸ்.
குட்டி பால்கனி கிளாஸ் ஃபினிஷிங்கில். அடா நல்லா பெருசாக இருக்குண்ணா.
ஆமாம், இது வந்து இப்போ ஒரு 16க்கு 11ல் ஒரு பெட்ரூம்.
16க்கு 11
ஆமாம், ஒன்று வாஷிங் மிஷின் போட்டுக்கலாம், நம்ம கல்லில் போகிறாலும் போட்டுக்கலாம்.
அப்படி பண்ணால் பண்ணிக்கலாம்.
ரெண்டுக்காக பண்ணியிருக்கோம்.
மக்களே, உங்கள் ட்ரீம் ஹவுஸ் இந்த வீடாக இருக்கட்டும். அந்த ரோட்டில் கரெக்டாக 1 கிலோமீட்டரில். மக்களே வணக்கம், welcome back to my channel. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இப்படி ஒரு 3 BHK house coimbatore உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் ஆக போகுது. எஸ் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சூப்பர். ஸோ பிரதரை பார்த்துக்குங்க.
ஓகே,
அதாவது coimbatore land நிறைய பார்த்தோம்ல, இப்போ இந்த வீடு 3 BHK house. அதாவது பயங்கரமாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற சாமானை கொண்டு வந்து அப்படியே குடியேறிடலாம். ஏன்னா செமி ஃபர்னிஷ்டு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. போர் போட்டு கொடுத்தாச்சு, பஞ்சாயத்து வாட்டர் எடுத்தாச்சு, கரண்ட் எடுத்தாச்சு. வேறு என்ன வீட்டில் பண்ணி கொடுத்துருக்கீங்க சும்மா சொல்லுங்கள்.
எல்லாமே எல்லாமே பண்ணியிருக்கேன். உள்ள நம்ம எல்லாமே இன்டீரியர் ஒர்க்கில் இருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு.
எல்லாமே
எல்லாமே நல்ல குவாலிட்டியில் பண்ணியிருக்கேன்.
ஓகேண்ணா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பேர்?
சரிங்களா? ஆ, என் பேர் லிங்கம்ங்க.
ஓகேண்ணா. இப்போ இந்த வீடு எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்கிறத கரெக்டாக சொல்லிடுங்க.
ஆனால் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மத்தம்பாளையம் தாண்டி மேட்டுப்பாளையம் ரோட்டில் கோட்டை பிரிவுங்கிற இடத்துல இந்தியன் பெட்ரோல் பங்க் இருக்கும்.
ஓகே ஓகே,
அது ஒட்டின மாதிரி கரெக்டாக உள்ளே வந்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர்ண்ணா.
கரெக்டாக 1 கிலோமீட்டரா? ஏன்னா எல்லாரும் அதான்
கரெக்டாக 1 கிலோமீட்டர். நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எச்சா இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பைசா கொடுக்க வேண்டாங்க.
ஃப்ரீயாக வச்சுக்கோங்க.
கரெக்டாக இந்த வீட்டை ஃப்ரீயாக நீங்கள் வச்சுக்கலாம். கரெக்டாக 1 கிலோமீட்டர்.
அதாவதுங்க உண்மையாலுமே சொல்கிறேன், ரோட்லேருந்து ஒரு 3 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இது உண்மையாலுமே கரெக்டாக 1 கிலோமீட்டர் மட்டும்தான் இந்த வீடு.
1 கிலோமீட்டர்.
இங்கேருந்து ஆக்சசபிள் நிறையா உங்களுக்கு. ஊட்டி மெயின் ரோடு, அதாவது 1 கிலோமீட்டரில் பெட்ரோல் பங்க் அங்கேயே இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுற்றியும் ரெசிடென்சியலுங்க. ஃப்ரண்ட்லேயும் வீடு, பேக்லேயும் வீடு கட்டிட்டு இருக்காங்க. இங்கேயும் வீடு, இங்கேயும் வீடு, எல்லாம் குடியிருக்கிற இடத்துல தான் இப்போ இந்த வீடை கொடுத்துருக்கீங்கன்னா. சூப்பர்ண்ணே. எனக்கு உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு காமிச்சிடலாம்.
ஓகே, தாராளமாக தாராளமாக பார்க்கலாம்.
ஓகே, இங்கே பாருங்கள், அழகாக ஒரு குட்டி கார் நிறுத்திக்கலாம், இல்லை 2 பைக் நிறுத்திக்கலாம்.
வாங்கண்ணா, வாங்க வாங்க.
ஸோ நீட்டாக வச்சிருக்காங்க எல்லா இடத்துலையுமே. போர் போட்டிருக்கீங்களா நான் வீட்டுக்கு?
போர் இருக்குன்னா அந்த வாட்ரு கார்பரேஷன் வாட்டர் இருக்குது, போர் இருக்குது.
ஓ
இது கார்பரேஷன் வாட்டர், இது போரோடது. இது எல்லாமே மேலே லிங்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே.
எல்லாமே டேங்க் மேலே ஒரு 2000 லிட்டர் டேங்க் ஸ்டோரேஜ் இருக்குது. கீழே தொட்டியில் வந்து 10,000 லிட்டர் இருக்குது. எல்லாமே ஆமாம், சம் 10,000 லிட்டர் வச்சுருக்கோம்.
கீழே சம்ப் 10,000 லிட்டரா? அப்பா சரிங்க.
சரிங்களா?
தண்ணி எப்போ நான் இங்கே பஞ்சாயத்து தண்ணி எத்தனை நாளுக்கு ஒரு தடவை வரும்?
தண்ணி வரணும் ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை வரும். 10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வந்து 2 ஹவர்ஸ் வரும்.
10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வரும். 2 ஹவர்ஸ் வரும்.
ஆமாம் ஆமாம்,
அதாவது உண்மையே சொல்லிட்டாருங்க. எல்லாம் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. 10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வரும்.
அதனால் 2 ஹவர்ஸ்.
அத்திக்கடை வாட்டர் வருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போர் இருக்குது.
போர் இருக்குது.
நம்மளுக்கு போதுமானது.
ஓகே
போரே நல்லா இருக்குது, தண்ணி சூப்பராக குடிக்கலாம். இப்போ நம்ம ஒர்க் பண்ண ஆளுகளை இதுதான் வச்சு குடிச்சிட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னா சுற்றியுமே காம்பவுண்டுங்க.
அந்த அளவுக்கு இருக்கு.
அதாவது வீட்டை சுற்றி ஒரு கேப் இருக்குது.
காம்பவுண்ட் சுற்றி காம்பவுண்ட் விட்டுருக்கோம்.
எல்லா இடத்துலையும் பைப் வச்சு கொடுத்துருக்கீங்க.
எல்லாமே பைப் வச்சாச்சு.
வாங்க போகலாம் வீட்டுக்குள்ளே.
ஸோ கிரானைட்லாம் போட்டிங்களா அது?
எல்லாம் கிரானைட்ண்ணா, எல்லாம் பக்கா கிரானைட்டு.
ஓகே, இதுண்ணே இதெல்லாம்?
இது தேக்குண்ணா, டீக்கு. இதெல்லாம் பர்மா டீக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது பர்மா டீக்கு டோரு எல்லாமே வந்து நம்ம நல்லா தரமாக குவாலிட்டியில் தான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்மா. ஓ Okay super.
எல்லாம் பாலிஷ் கீலிஷ் எல்லாம் போட்டு எல்லாமே வந்து.
உள்ளே வாங்க, அப்படியே காமிங்க வீட்டை. வாவ், அதாவது செமி ஃபர்னிஷ்ட். இங்கேயே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு நல்ல ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துட்டீங்க பாருங்கள்.
ஆமாம், அதை ஒரு பூஜா ஸ்டோர் மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம்.
வால், அதாவது டிவி யூனிட்டை பாருங்கள், வேறு level TV unit.
அப்படியே வந்தோம்னா TV unit
Okay super. So ஒரு டிவி யூனிட்டை ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்க. அதான் சொன்னேனே, நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை தூக்கிட்டு டேரெக்டாக நீங்கள் வாழ்கிறதுக்கு வந்துடலாம். ஒரு பீரோ வாங்கணுமா, இல்லை ஒரு கட்டில் வாங்கணுமா, இல்லை ஒரு இதெல்லாம் உங்களோட இது. மற்றபடி வீடு எல்லாமே ரெடி.
எல்லாமே ரெடியாக இருக்குது உங்களுக்கு, எல்லாமே ரெடியாக இருக்குது.
உள்ளே வந்தால் நம்ம வாழ ஆரம்பிக்கலாம்.
ஆமாம், ரெடியாக இருக்குது.
ஸோ டிவி யூனிட்டு இங்கேயே ஒரு ஸ்டோரேஜ். மேலே மேலே பாருங்கள், எலிவேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓகே சூப்பர், நல்லா நல்லா நீட்டாக இருக்குண்ணே. ஓகே, இது ஒரு டூப்ளெக்ஸ் ஹவுஸ் கரெக்டுங்களா? அப்பா இங்கே பாருங்க, லைட்டெல்லாம் போட்டாச்சு. சொன்னேன்ல கரண்ட் வந்துருச்சுன்னு, லைட்டெல்லாம் போட்டாச்சு. அப்படியே சுற்றி காட்டுங்க, லைட் போட்டாச்சு பாருங்க. மேலே பாருங்க. ஓ, சீலிங் லைட்லாம் போட்டிங்களா?
எல்லாமே லைட்டு எல்லாமே இருக்குது நமக்கு. இப்போ எல்லாம் ஜென்ரேஷனுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா, ஓகே சூப்பர். அதாவது ஒரு டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க.
சரிங்களா? ஆமாம்,
நீங்கள் மேலே போனீங்கன்னா இது 3 BHK ஹவுஸா?
3 பேக் ஹவுஸ் இல்லை, 3 பேக்ஸ்.
நான் 2 BHK நினச்சிட்டு இருந்தேன். 3 BHK, அதாவது 3 BHK ஹவுஸுங்க. ஹால் எத்தனை சைஸ்ண்ணே இது?
இது 16க்கு 10ண்ணா.
16க்கு 10 ஹால் சைஸு.
ஆமாம் ஆமாம்,
இதில் மேட்ரு ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் வீட்டில் பெரியவங்களா இருக்காங்கன்னா பயப்படவே வேண்டாம், அவங்களுக்கு ஒரு பெட்ரூம் இங்கே கொடுத்துட்டீங்க கரெக்டுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, ஃபஸ்ட்டு தாய்மார்களின் உங்களோட தாஜ்மஹால் வாங்க, சூப்பராக காட்டுங்க. ஆனால் கலரே வேறு லெவலில் இருக்குங்க.
ஆமாம், எல்லாம் இந்த ஆமாம், கண்டிப்பாக எல்லாம் பண்ணியாச்சுங்க.
அதாவது ஒரு கிச்சன் யூனிட் நீங்களே பண்ணிட்டீங்க. மாடுலர் கிச்சன் வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
கிச்சன்
இங்கே பாருங்க, சொன்னேன்ல மாடுலர் கிச்சன். இது என்ன, இது ப்ளைவுட்டா பிவிசி ஆனது?
எல்லாம் ப்ளைவுட்ண்ணா, பிடிஎஸ்ல எல்லாம் வாட்டர் ப்ரூஃபில் எல்லாம் ஃபீடியோ இதுதான்.
ப்ளைவுட்டில் போட்டிருக்கீங்க. இன்னொன்று சொல்லட்டுமா? அதில் இங்கே வாங்களேன் பக்கத்தில்.
ஆமாம்,
சப்போஸ் இது ஏன் நான் குவாலிட்டியாக இருக்குன்னு நான் சொல்கிறேன்னா, இங்கே போயிட்டீங்கன்னா டம்முன்னு அடிக்காது, ஸ்மூத்தாக உள்ளே போகும்.
ஸ்மூத்தாக போகும். ஆமாம், எல்லாமே வந்து இதுக்கெல்லாம் வந்து எல்லாம் ஹை குவாலிட்டியில் தான் பண்ணியிருக்கு.
ஹை குவாலிட்டி பண்ணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியுமே ஃபுல்லாக ஸ்டோரேஜ் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே
ஓகே சூப்பர்ண்ணே. இங்கே பாருங்கள் ஸ்டோரேஜஸ்ஸு, ரைட்டு. ஸோ எல்லாமே இது கிரானைட்ண்ணே?
இது கிரானைட்டு, எல்லாம் பிளாக்ல வந்து கிரானைட்டு.
கிரானைட் தான். ஓகே, இந்த சம்பு பாருங்கள் எவ்வளோ ஹைட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள்.
ஆமாம்,
ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் பாதி தான் இருக்கும்.
இதெல்லாம் ஆமாம் ஆமாம், இது நல்லா ஹைட்டு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து எவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள்.
என்னென்னா பாத்திரம் போட்டால் தண்ணி தெறிக்கும் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது வந்து நல்ல தண்ணிக்கு ஒன்று, உப்பு தண்ணிக்கு ஒன்று, ரெண்டு நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓஹோ, இது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஓகே ரைட் ரைட்.
பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் திருப்பலாம், நீங்கள் மேலே தூக்கி வச்சுக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஏங்க ஓ அப்படி பண்ணிக்க. இது பாருங்க, ஆர்ஓக்கு ப்ரொவிஷன் கொடுத்தாச்சு.
இங்கே ஒரு ஆர்ஓ.
ஃப்ரிட்ஜுக்கு இங்கே பாருங்க, இங்கே ஒரு ப்ரொவிஷன் ஃப்ரிட்ஜுக்கு
ஆமாம், அது ஃப்ரிட்ஜுக்கு.
ஃப்ரிட்ஜுக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம்,
ஓகே, அதாவது இந்த ரூம் சைஸ் என்னென்ன நமக்கு?
இது வந்து 10க்கு 8ண்ணே.
10க்கு 8 ஒரு நல்ல கிச்சன் வித் மாடுலரோட ஃபுல்லாக கொடுத்துருக்கீங்க.
8. ஆமாம் ஆமாம், கிச்சன் மாடல் கிச்சன்.
ஓகே மக்களே வாங்க கூட. அதாவது அவர் வந்து கேப்பை வந்து வேஸ்ட் பண்ணவே இல்லை. இங்கே வாங்க, எப்படி சொல்கிறேன் கேளுங்க.
ஆமாம்,
யூபிஎஸ் எல்லாம் வைக்கிறதா இருந்தால் அதுக்கு தனியாக.
தனியாக.
ஓ, இதுவுமே அந்த சாஃப்ட் க்ளோசிங் தானே. இங்கே பாருங்க, இங்கே
ஆமாம், எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங் தான். உங்களுக்கு எதுவுமே போய் அடிக்காது, செய்யாது, ஸ்மூத்தாக இருக்கும். எல்லாமே ஸ்மூத், அந்த எதுவுமே ஆகாது.
ஏன்னா அந்த கையை கிழிக்கிறதால எதுவுமே ஆகாதுங்க. சாஃப்ட் க்ளோசிங் எல்லா இடத்தையும் யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு இவர். ஓகே, இது ஓகேண்ணே.
இது எதுக்குண்ணா இது?
இதை வந்து நம்ம சும்மா ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரி பண்ணிக்கலாம், இல்லை நம்ம அயனிங் ரூம் பண்ணிக்கலாம், ஏதோ ஒரு தேவைக்கு மாதிரி பண்ணிக்கலாம்.
தனியாக சின்னதாக.
ஒரு சின்ன ஒரு இது.
இது வந்து காமன் டாய்லெட் ஃபார் கீழே இருக்கிறவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், கீழே இருக்கிறவங்களுக்கு.
ஓகே, பேசன் வந்துருச்சு பாருங்கள்.
ஆமாம்,
இதற்கு கம்பி, ஷவரு, இது கொடுத்துருக்கீங்களா? வாட்டர் ஹீட்டர். ஓ, ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே கொடுத்துருக்குங்க. எல்லாம் வாட்டர் ஹீட் எல்லாமே கொடுத்துருக்குங்க. எல்லாம் வாஷ் பேசனு, மிரர் இருக்குது.
எஸ்.
அந்த சைடில் மிரர்ல இது வந்து 10க்கு 10க்கு 7ங்க.
என்ன சைஸ்? நான் பெருசாக இருக்குது. 10க்கு 7.
ஆமாம், பாத்ரூமே 10க்கு 7.
ஓகே, எங்கட பெட்ரூம் தான் கேட்குறீங்க. இதோ கம் இன்சைட்.
பெட்ரூம்
எஸ் பாருங்க, அதாவது ஒரு 10க்கு 10 பெட்ரூம். ஓகேண்ணா, 10க்கு 10 பெட்ரூம், ரைட்டு. ஸோ இங்கேயும் பாருங்கள், உங்களுக்கு ஸ்டோரேஜ் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம், லாஃப்ட் ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. இன்னொன்று, நீங்கள் பீரோ வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதோ உங்களுக்கு ஃபுல்லாக நான் சொன்னேனே ஃபர்னிஷ்டு வீடுன்னு, எல்லாமே உங்களுக்கு இங்கே அட்டாச்சு.
பெட்ரூம்ல இது எல்லாமே சுமத்தில் தான் இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த காலங்களில் நீங்களே சொல்லுங்க, கரெக்டாக இருக்கு. நீங்கள் வந்து
நான் அந்த காலங்களில் வந்து நம்ம மெயின் ரோடுன்னு மட்டும்தான் பின்னாடி ஒரு வாசல் வைக்கணும் ஒரு ஐதீகம் இருக்கு.
இது என்ன வாசல் ஆக்சுவலாக? அது ஃப்ரண்ட்டு.
அதனால வந்து நம்ம வந்து கிழக்கு வாசல்ல ஒன்று, வடக்கு வாசல்ல ஒன்று, வாஸ்து பிரகாரம் எல்லாம் பண்ணியிருக்கு.
ஓகே, இங்கே பாருங்க, அதாவது அப்படியும் ஒரு வாசல்.
அப்படியே பின்னாடி
ஏன்னா பெரியவங்களாம் அப்பயே சொல்லுவாங்க 2 வாசல் வச்சு கட்டுங்கன்ட்டு, அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, 10,000 அடி லிட்டரு சம்பு ப்ளஸ் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு போர் வாட்டர் தண்ணி இதோ போட்டிருக்கு பாருங்க.
போர் வாட்டர்.
மோட்டரும் கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட்டு அதான் இங்கே பாருங்கள், இங்கே இருக்கு பாருங்கள் சுவிச்சஸ் எல்லாமே.
ஆ,
ஆனால் இது வாஷிங் மிஷினுக்கா?
அது வாஷிங் மிஷினுக்கு.
இது வாஷிங் மிஷினுக்கு,
இங்கே ஒரு வாஷ் பண்ணிக்கலாம், அவுட்டரில் வாஷிங்.
வாஷிங் மிஷினுக்கு. ஓகே, இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு அதை வாஷிங் மிஷினில் இது பண்ணுற மாதிரி. ரைட்ண்ணே. இங்கேயே எல்லாமே நான் சொல்கிறேன், நான் ஏன் வந்து சுற்றி வீடு இருக்குன்னு சொன்னால் அப்படின்னு காட்டுங்களேன். இங்கே ஒரு வீடு ஆகிட்டுருக்கா, அங்கே ஒரு வீடு ஆகிட்டுருக்கா. இந்த சைடு திருப்புங்க. நம்ம தலைவன் பாருங்கள் ரெடியாக பார்த்துட்டு இருக்கான். பக்கத்துலேயே ஒருத்தரை வச்சுருக்காங்க பக்கத்தில். ஓகே ரைட்டு. இங்கே ஒரு வீடு இங்கே வீடு ஆயிருக்கு, இங்கே வீடு இருக்குது. அதாவது சுற்றியுமே வீடுகள் நிறைஞ்ச இடத்துல தான் இந்த வீடு கரெக்டாக இருக்குது. இன்னொன்று சொல்லட்டுமா, வீடு இன்னும் முடியல, மேலே தான் மேட்ரு இருக்குது. போகலாமாண்ணா? வாங்கண்ணே, வாங்க மக்களே, அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.
வாங்க வாங்க வாங்க.
வீடு அப்படியே ஒரு சினிமாட்டிக்கில் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கீழே ஒரு 1 BHK ஹவுஸை பார்த்துட்டீங்க. இது 1 BHK மாதிரி தெரில, ஏன்னா எக்கச்சக்கமான ரூம்ஸ் கொடுத்துருக்கீங்க. இது கிரானைட் என்ன ஃபுல்லாக?
எல்லாம் கிரானைட் தாங்க.
இது என்ன எஸ்எஸ்ஆ?
எல்லாம் இதெல்லாம் எஸ்எஸ்ல வந்து ஐடிக்கு எல்லாம் ஒட்டு பின்சிங்கு எல்லாம் எஸ்எஸ்ல வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
ஐ ஓ ஓகே Okay super.
இது வந்து மேக்சிமம் என்னன்னா என்னோட பர்பஸ்க்காக பண்ண வீடு தான். நம்ம சரி அப்படிங்கிறது.
அதாவது உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் கட்டியிருக்கீங்க, பார்த்து கட்டியிருக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணியிருக்குது.
ஓகே ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா படி ஏறினீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு லைட்லாம் போட்டுக்கலாம்.
நம்ம லைட், ஆமாம், இது இந்த லைட்டு போடுவோம், இதில் போடுவோம், டிசைன் லைட்லாம் போடுவோம்.
ஓகே, இங்கே பாருங்க, ஒரு கண்ணாடி, நல்லா வெளிச்சம் வர மாதிரி ஒரு கண்ணாடி.
அதுக்கெல்லாம் இதுதான் எல்லாம் இதுதான் இருக்குது. இங்கே இந்த இது கூட வெளிச்சத்துக்கு வேணுங்க இங்கே ஒரு ஜன்னல் வச்சு இது ஃபிக்ஸட் பண்ணியிருக்கு.
ஓகே ஓகேண்ணா, ஓகேண்ணா, சூப்பர்.
ஆமாம்,
ஓகே வாங்க, அப்படியே மேலே வாங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு குட்டி சின்ன ஒரு ஹால் மாதிரி ஃபேன் போடுறதுனா போட்டுக்கலாம். இங்கே வாஷ் பேஷன் வித் அந்த லைட்ஸ் எல்லாம் மாட்டுறதுனா அழகாக மாட்டிக்கலாம்.
வாஷிங். ஆமாம்
இந்த இடத்துல என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சின்ன பெட்ரூம். வாங்க. ஆனால் எல்லாமே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்கீங்க எல்லாமே.
ஆமாம்,
ஓகே, ஸோ இங்கேயுமே உங்களுக்கு லாஃப்ட் அடிச்சாச்சு பார்த்துக்குங்க, லாஃப்டிங் அடிச்சிருக்காங்க. இங்கே ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துட்டீங்க. இதில் மேட்டர் என்னென்னா, இது அட்டாச் பாத்ரூமு.
உள்ளே உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷனும் வந்துடும். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு குட்டி பால்கனி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பர்ண்ணே. அதாவது வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு குட்டி பால்கனி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன்.
ஆமாம், இங்கே ஒரு பால்கனி ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அதுக்கு டிசைனு கிளாஸ்.
குட்டி பால்கனி கிளாஸ் ஃபினிஷிங்கில்.
ஏன்னா ரோடு பேஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு இங்கே ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஈவினிங் டைமில் ஒரு கிளாஸ் இங்கே எல்லாம் பண்ணிக்கலாம்.
இங்கே வாங்கப்பா. ஆமாண்ணே, ஓகே. லைட்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபேன் போடுறதுனா போட்டுக்கலாம், ஊஞ்சல் கட்டுறதுனா கட்டிக்கலாங்க. பாருங்கள், ஊஞ்சலுக்கு தனியாக ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஊஞ்சல் கட்டுறதுனா கட்டிக்கலாம். ஓகே. ஓ, லைட் இருக்கா? ஓகே, மேலே காமிங்க, லைட் எரியுது பார்த்துக்கோங்க. ஓகே, இங்கே பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றியும் வீடுகள் மட்டும்தான். முன்னாடி ஒரு கிரவுண்டு கூட இருக்குது, உங்களுக்கு விளையாடுற மாதிரி செமையாக கொடுத்துருக்காங்க.
இல்லை, அது கிரவுண்டு தான்.
ஓ, ரவுண்டு தான்.
அது கிரவுண்டு தான், பஞ்சாயத்தோட கிரவுண்டு தான்.
சுற்றியும் வீடு தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பாதாணி கமரம்லாம் இங்கே இருக்குங்களா?
ஆமாம் இருக்குது. பின்னாடி ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது.
என்ன ஸ்கூல் இங்கே இருக்குது?
ஊட்டி கான்வென்ட் ஸ்கூல் இங்கே இருக்குது.
ஊட்டி கான்வென்ட் இங்கே தான் இருக்குது.
ஆமாம், நம்ம மேலே மொட்டை மாடிலேருந்து பார்த்தாலே தெரியும்.
ஓகே, மேலே இங்கே மேலே வரைக்கும் போகலாமா?
மொட்டை மாடிலேருந்து பார்த்தோம்னா நம்ம ஊட்டி கான்வென்ட் ஸ்கூல் தெரியும்.
இதுக்கு மேலே இருக்குமா? இது வந்து ஒரு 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 ரூம்குள்ளே வந்தீங்கன்னா இந்த பால்கனிக்கு வரலாம். இன்னொரு ரூம் கட்டுருவாங்க. அதே இப்போ நான் தான் மாஸ்டர் பெட்ரூமா?
வரோம். ஆமாம்
ஓகே மக்களே வாங்க, கூட அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். எஸ், அடா நல்லா பெருசாக இருக்குண்ணா.
ஆமாம், இது வந்து இப்போ ஒரு 16க்கு 11 ஒரு பெட்ரூம்.
16க்கு 11.
ஆமாம்,
நீங்கள் ஐடி பீப்புள்ஸ் மேக்ஸிமம் வீடு வாங்க நினச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒர்க் பண்ணுற மாதிரி இவங்களே செட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
கம்ப்யூட்டர் டேபிள் எல்லாம் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாமே வந்துட்டு ஆமாம், இயற்கையை பார்த்துட்டே பண்ணிக்கலாம்.
அப்படியே அப்படியே ஒரு இயற்கையை பார்த்துக்கிட்டு அப்படியே ஒர்க் பண்ணலாம்.
அதே மாதிரி பீரோ எல்லாம் பீரோ.
பீரோ, 4 டோர் பீரோ.
ஆமாம் ஆமாம், எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு.
ஓ, இங்கே நீங்களே பண்ணி கொடுத்துட்டீங்களா? அதை சுற்றியும் லாஃப்டோ அடித்தாச்சு. பீரோ ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே பீரோ வச்சு கொடுத்தாச்சு.
எல்லாம் பீரோ,
ரைட், ஓகேண்ணே. ஸோ இது வந்து 16க்கு 11 சைஸில் ஒரு இது அட்டாச் பாத்ரூமு. ஸோ இதுலேயுமே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்ம வச்சு கொடுத்துருக்கோம்.
எல்லா ஃபெசிலிட்டியுமே, எல்லாமே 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 அனைத்துமே இருக்கு.
ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே உள்ளே வச்சு கொடுத்துருக்கோம். ரைட்ண்ணா, ரைட்ண்ணா, சூப்பர். ஓகே, ரைட்ண்ணா. அதாவது ஒரு வீட்டுக்கு வாழ வராங்கன்னா இது வாஸ்து முறைப்படி நம்ம
எல்லாம் வாஸ்து முறைப்படி எல்லாமே பக்காவாக வாஸ்து பார்த்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் பண்ணியிருக்கோம்.
கட்டியிருக்கீங்க. ரைட்,
அதே மாதிரி பொருள்கள் சொல்லி மரங்களாட்டம், மரங்கள்ல இருந்து ராஜ மரம் இருக்கு, இந்த மரம் இருக்குது, அதில் அந்த மரங்கள்லாம் பார்த்து தான் நம்ம நல்ல, ஆமாம், நல்ல முறையில் தான் பண்ணியிருக்கோம்.
ஸ்மெல் நல்லா இருக்குண்ணே பண்ணிட்டு. ஓகே,
ஆனால் மரங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறல, அது மரத்துக்குள்ளேயும் நிறைய சாங்கியங்கள் இருக்குது. அந்த மாதிரி சாங்கியங்கள் பார்த்தா மெயின் டோர் ஆகட்டும், பெட்ரூம் டோர் ஆகட்டும், எல்லாமே அந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம்.
பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஓகே, அதாவது
ஆனால் பார்க்க வந்து அதெல்லாம் வந்து எல்லாமே வாஸ்து முறையாக தான் பண்ணியிருக்கோம். நீங்கள் பில்டிங் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எது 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 எங்கெங்கே இருக்கணுமோ அதெல்லாம் அப்படி தான் வச்சுருப்போம், வாஸ்து பிரகாரம் தான் வச்சுருப்போம்.
ஓகே, அதான் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. அக்னி மூலைன்னா அதுக்கு தேவையானது இருக்குது, வாயு மூலைன்னா அதுக்கு தேவையானது இருக்குது, தண்ணி எங்கே இருக்கணும் அங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இப்போ இதோட வீடு முடியல, 2 BHK முடிஞ்சதில்லை. இங்கே வாங்க, பால்கனி கூப்பிட்டு போகிறேன். இதுதான் மேட்ரே இருக்குது. இங்கே அழகாக ரிலாக்ஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு நீங்கள் செட்டு இறக்குறதுனா இறக்கிக்கலாம்.
ஆமாம், இங்கே ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம், இறக்கிக்கலாம். நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை.
இங்கே நம்ம எல்லாமே இங்கேயும் பண்ணி வச்சுருக்கோம்.
உங்களோட இடுப்புகளை ரெடி பண்ணுறதுக்காக அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கல் துவைக்கிற கல்லும் வச்சு கொடுத்துட்டாரு, பைப் இங்கேயே வச்சு கொடுத்துட்டாரு.
ஆமாம்,
இது என்ன பைப்? இது 2 பைப்பா?
ரெண்டு பைப் ஒன்று வாஷிங் மிஷின் போட்டுக்கலாம், நம்ம கல்லில் போகிறாலும் போட்டுக்கலாம்.
அப்படி பண்ணால் பண்ணிக்கலாம்.
ரெண்டுக்காக பண்ணியிருக்கோம்.
இங்கே வாங்க, இது சுற்றி காட்டிடுங்க வீடு எப்படி இருக்குன்ட்டு. இங்கெல்லாம் சுற்றி வீடு தான் உங்களுக்கு.
எல்லாம் வீடு தான், எல்லாம் சுற்றி வீடு தான். நம்ம ஒன்றும் காட்டுக்குள்ளெல்லாம் கட்டலை, எல்லாம் வீடு தான்.
அதான் ஃபுல்லாக
எல்லாம் சுற்றி வீடு, நாலு பக்கம் வீடு, சென்டரில் தான் இருக்குது.
இங்கே பாருங்கள், ஒரு வீடு ஆகிட்டு இருக்கு பாருங்க.
இப்போ நியூவாக இப்போ ஒரு வீடு பண்ணிகிட்டு இருக்காங்க.
கீழே பாருங்க, சூப்பர்.
அப்புறம் அது சைட்டு க்ளீன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம் ஒன்று புதுசாக ஆரம்பிக்கும் போது, அப்புறம் அங்கே ஒன்று பூஜை போட்டு வச்சுருக்குது.
ஓ, ஆரம்பிக்க போகிறாங்க. அப்பா, இங்கேருந்து உங்களுக்கு ஆக்சுவலாக மெயின் ரோடு சொன்ன மாதிரி ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான்.
ஆமாங்க, அது கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் தான்.
ஓகேண்ணே. ஸோ இது வச்சா என் கூட அப்படியே மேலே வாங்க, பக்கத்து மேலே வாங்க அப்படியே.
ஸோ இது வந்து எல்லாராலையும் ஏற முடியாதுங்க. வரவங்க நம்ம யாராவது மோட்டர் கீட்டர் போடணும், தண்ணி பார்க்கணும். ஓ, இங்கே ஒரு பெரிய இடம் பிளேஸ் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், பிளேஸ் இருக்குது.
இங்கே வந்து பாருங்களேன், இங்கே ஒரு நல்ல பிளேஸ். Okay, super. இந்த இடத்துல நல்ல பிளேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் மேலே நமக்கு 2 டேங்க் அண்ணே, 500 லிட்டர் அண்ணே, 1000 லிட்டர், ரெண்டுமே 1000 ஆயிரமா?
ஆமாம், 2 டேங்க் 1000 லிட்டருங்க. ஓ, ரெண்டுமே 1000 1000 லிட்டரு, 2000 லிட்டரு ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி.
ஓ பரவாயில்லையே. Okay super. இங்கே
கீழேயும் நான் இது கார்பரேஷன் வாட்டர் வச்சுக்கலாம், போர் வாட்ரு.
போர் வாட்ரு போருக்கு.
ஒன்று கார்பரேஷன், ஒன்று போர், ரெண்டுமே 1000 1000 லிட்டரு.
ஏன்னா யாருமே எல்லாம் ஒரு ஒரு டேங்க் தான் கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம், ஒவ்வொரு டேங்க் வச்சு அது சின்ன டேங்க் தான் வைப்பான். நம்ம எல்லாமே பெருசு தான் வச்சுருக்கோம். எல்லாமே இப்போ 1000 1000 லிட்டரு கெப்பாசிட்டி தான் வச்சுருக்கோம்.
ஓகேங்க, ஓகே. அதாவது பெரிய ஒரு நல்ல ஒரு விஸ்தாரமான ஒரு நல்ல பால்கனி. ரைட்ண்ணே.
அழகாக இயற்கையை ரசிச்சுட்டு நல்லா இருக்கலாம். அந்த அளவுக்கு நான் இதுதான் இருக்குது. பார்த்தீங்களா, அதுதான் ஊட்டி கான்வென்ட்டு.
ஓகே சூப்பர். எங்கண்ணே?
பாருங்கள், இந்த தோப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது ஊட்டி கான்வென்ட்டு ஸ்கூல்.
ஆமாம். ஓகே, இதை எந்த இடத்துல கரெக்டாக சொல்லுங்கள்?
இந்த தோப்புக்கு பின்னாடி, இந்த தென்னந்தோப்புக்கு பின்னாடி ஊட்டி கான்வென்ட்.
தோப்பு, வாழைத்தோப்பு. ஓகே, இந்த
கரெக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நம்ம சைட்லேருந்து
இந்த தென்னந்தோப்பு தெரியுது இல்லைங்க, அதுதான். அதுக்கு பின்னாடி தான் ஊட்டி கான்வென்ட் இருக்குங்க.
அழகாக நம்ம கரெக்டாக ஹாஃப் கிலோமீட்டர் தான்.
ஓகேண்ணே. அது ஒரு வேறு மாதிரி ஒரு விஷயண்ணே.
ஓகே.
வீடு பயங்கரமாக இருக்குது.
ஓ ஓ
ஆனால் ரேட் அப்படின்ற விஷயம் கேட்பாங்க. எகெயின் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
ரொம்ப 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 கம்மி ப்ரைஸில் தான் இந்த வீடை கொடுக்க போகிறாங்க. முக்கியமான விஷயம், உங்கள் கையில் எவ்வளோ இருந்தால் இந்த வீட்டை வாங்கலாம்?
ஒன்றும் இல்லை, 5 lakhs கொடுங்க, நீங்கள் வீட்டை கிரையம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அவ்வளோதான். 5 lakhs கையில் கொடுத்துட்டிங்கன்னா மிச்சம் லோனாக மாற்றி கொடுத்துருவாங்க அவங்களே.
அவ்வளோ.
உங்கள் ப்ரொஃபைல் கிளியராக இருக்கிற பட்சத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா லோன் ஈஸியாக கிடச்சிரும் உங்களுக்கு. 5 லட்ச ரூபா கொண்டு வாங்க. இந்த வீட்டை கிரையம் பண்ணி, அதாவதுங்க வந்தால் தண்ணிக்கு ஒரு தடவை மாற்றணும், டேக்ஸ் போட்டால் தான் தண்ணி வரும், கரண்ட் வராது இல்லை, எல்லாமே வந்தாச்சு. டேக்ஸ் கூட போட்டு வச்சிட்டார் அவர்.
எல்லாமே ரெடியில், எல்லாமே கரண்டில் இருக்குது.
நீங்கள் வந்தீங்கன்னா வீட்டோட பணத்தை மட்டும் கொடுத்துட்டு அழகாக வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். 5 லட்ச ரூபா கையில் இருந்தால் போதும். ஆனால் கண்டிப்பாக Mr Camera Man சேனலை பார்த்து இந்த வீடை வாங்க வருவாங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
சிறப்பாக இந்த வீட்டை கொடுத்துருங்கண்ணே. மக்களே, உங்கள் ட்ரீம் ஹவுஸ் இந்த வீடாக இருக்கட்டும். கரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் ரோடு, மத்தம்பாளையம் கோட்டை பிரிவுன்னு இடம் வரும். அங்கே right side Indian petrol bunk ஆனது, Indian petrol பங்க்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ரோடு ஒன்று கட் ஆகும்.
Indian petrol bunk
அந்த ரோட்டில் கரெக்டாக 1 கிலோமீட்டர், ஒரு பாயிண்ட் அதிகமாக போனால் கூட இந்த வீட்டை ஃப்ரீயாக வச்சுக்கோ.
ஃப்ரீயாக வச்சுக்கோங்க.
ஏன்னா அந்தளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாங்கன்னா
நம்ம பொய் சொல்லி பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே பல்லவாக பண்ணிடலாம். இந்த வீடியோ கீழே ஆரம்பிச்சிருந்து மேலே வரைக்கும் எல்லா வீடியோ இருக்குது, நீங்கள் தரவாக செக் பண்ணிக்கலாம்.
பார்த்துக்கலாம். ஓகே,
நம்ம வந்து பொய் சொல்லி பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே வீடியோ வச்சுருக்கேன் உங்களுக்கு. எல்லாமே நம்ம வந்து இங்கே நல்ல முறையில் தான் பண்ணியிருக்கோம். எல்லாம் பிரிக்ஸில் பண்ணியிருக்கோம். எல்லாம் வந்து பிளேயர்ஸில் அந்த மாதிரிலாம் பண்ணால் நம்ம எல்லாம் இது பிரிக்ஸில் என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணோம், என்ன கம்பி யூஸ் பண்ணோம், என்ன செங்கல் யூஸ் பண்ணோம், எல்லாமே கொடுக்குறேன்.
அதாவது டீட்டெயில்டாக இந்த வீட்டுக்கு புக்கு கொடுத்துருவாங்க, அதிலே என்னென்ன பண்ணியிருக்கோன்னு காமிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து ஆமாம் என்னெல்லாம் அப்படி பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் நினைக்கவே வேண்டாம், பக்காவாக இருக்கும். 100% நம்பி வாங்கலாம்.
3 BHK house நம்ம கோயம்புத்தூரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள், ரேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி மக்களே, உங்கள் ட்ரீம் ஹவுஸ் இதுதான். நன்றிண்ணே.
நன்றி.